Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இது உங்கள் நேரம். இன்றைய தினம் உங்களுடைய ராசிப்படி எதை செய்யலாம், இன்றைய தினம் உங்களுக்கு எப்படி இருக்கும், எந்த மாதிரியான மாற்றங்களையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேஷராசி. எடுத்த காரியங்கள் செய்து முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்களை சந்திக்கும் மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் நீங்கள் லாபஸ்தானத்தில் சூரியனும் சனியும் சேர்க்கை இருப்பதால் முன்னேற்றத்திற்கான பாதை தென்படக்கூடிய நாள். புதிய திட்டங்கள் தீட்டி சவாலான காரியங்களை செய்து சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். சில நேரங்களில் முன்கோபங்களால் வீண் தகராறுகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனம் தேவை. கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்மைக்குண்டான நாள். இன்றைய நாளில் நீங்கள் பெருமாளுக்கோ அல்லது விநாயகர் பெருமானையோ நினைத்து வீட்லேயோ கோயில்லையோ ஒரு தீபம் ஏற்றிட்டு பரீட்சைக்கு போகிறவங்க போயிட்டு வந்தால் அந்த பரீட்சையில் நல்ல மார் மதிப்பெண்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டு பண்ணும். காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். இந்த வாரம் உங்களுக்கு குருவுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஒரு சில விஷயங்கள்ல நம்பிக்கை இல்லாமல் இருந்த நீங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கைக்குண்டான நாளுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் எதிர்பாராத திடீர்னு ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்த நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு வரும். ரிஷபராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டமான நின தினம்னு தான் நம்ம இந்த நாளை குறிப்பிடணும். ரிஷபராசிக்கு அடுத்தபடியாக மிதுன ராசி. உதவும் குணத்தால் மற்றவர்கள் மனதில் இடம் பிடிக்கும் மிதுன ராசி நேயர்கள் இன்றைய நாள் வீண் அலைச்சல்கள், தொழில் வியாபாரம் முன்னேற்றம் இதில் கொஞ்சம் தடைகள் ஏற்படும். உங்களுடைய முன்கோபத்தினாலேயோ அல்லது நீங்கள் கொடுத்த தேவையில்லாத வாக்குறுதியினாலேயோ சிறு சிறு மன உளைச்சல்களோ அல்லது வீண் விவாதங்களோ ஏற்படும். கொஞ்சம் கவனம் தேவை. காலபுருஷ தத்துவத்தின் நான்காவது ராசி கடகராசி. எதிலும் முதலிடம் பிடித்து முன்னேற துடிக்கும் கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது இந்த மா இந்த மாதமோட திருக்கணிதப்படி முடிய போகுது. இந்த வாரம் சனி பகவான் அப்படிங்கும்போது நிறைய நற்பலன்களை கொடுக்க உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு. சொந்தமாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், மனை வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைய நாள் தொட்டு உங்களுக்கு இன்னொரு மூன்று மாதங்களுக்குள்ள அதற்குண்டான நல்ல சுப செய்திகள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்கு. உத்தியோகத்தில் ஏற்படுறவங்க, உத்தியோகத்தில் கூட வேலை பார்க்குறவங்களால சிறு சிறு வீண் விவாதங்கள் ஏற்படும். நீங்கள் கொஞ்சம் அதை தவிர்த்துக்கிறது நல்லது. அது மட்டும் அல்லாது வீண் செலவுகளையும் நீங்கள் குறைச்சிக்கணும். நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு அம்மன் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். காலபுருஷ தத்துவத்தோட ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்கள். சிம்ம ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சூரியனை தான் ஞாபகம் வரும். ஏன் அப்படிங்கும்போது சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரியன். தான் வீட்டையே இவர் தான் சிம்மராசி நேயர்களுக்கு இப்போ ஏழுல சனி இருந்தாலும் இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சி அஷ்டம சனியை ஆரம்பிக்குது. ஐயோ சனி பகவான் வரப்போறாரு, என்ன செய்ய போறாரோன்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மட்டும் கணவன் மனைவி ஒற்றுமையில வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு பண்ணும். ஆனால் கருத்து வேறுபாடுகளாகவே இருந்த உறவுகளில் இப்போ சிறு சிறு மாற்றங்களும் உயர்வுகளும் ஏற்படுத்தும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாள் அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானுக்கு விளக்கு போடுறனால அன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான தினங்களாக இருக்க வாய்ப்புகள் ஏற்படும். கன்னிராசி நேயர்கள் வரவுக்கு ஏற்ற விதம் செலவு செய்ய நினைக்கும் கன்னிராசி நேயர்கள் உங்களுக்கு அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு எந்த நன்மையுமே நடந்ததில்லைங்க, எனக்கு எது செய்தாலும் எனக்கு நஷ்டம் தாங்க ஏற்படுதுன்னு ஆயிரம் பேர் சொல்லலாம். ஆனால் இந்த வரக்கூடிய இரண்டரை வருடங்கள் கன்னிராசிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்க போது சொத்து, வீடு, நிலம், வேலை வாய்ப்பு இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இன்று வந்து ரொம்ப சிறப்பான நாளாக அமையிறது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களும் சிறப்பாகவே இருக்கும். மன வருத்தங்கள் மட்டும் யாருக்கிட்டையும் ஏற்படுத்திக்காதீங்க. திருமண முயற்சிகள் கைகூடும். பெண்கள் அப்படிங்கும்போது திருமணம் ஆகாத பெண்கள் இந்த நாளில் வந்து நீங்கள் சிவனுக்கோ அல்லது பெருமாளுக்கோ விளக்கு போட்டு பிரார்த்தனை செய்யும்போது திருமணங்கள் கைகூடும். துலா ராசி அப்படிங்கும்போது உற்க ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் செயல்படும் துளாராசி நேயர்கள் இன்றைக்கு சுக்கிரன் வக்ரம் பெற்று மூணு ஆறாம் அதிபதியாக குருவோட பார்க்கறனால உங்களுக்கு பரிவர்த்தனை யோகம் வருது. உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அடுத்தவர்களால் மன உளைச்சல் படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய திறமைகள் மேல உங்களுக்கே சந்தேகம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பண்ணும். என்னைக்குமே வந்து நீங்க எதுலேயுமே கவனம் தேவை. மெயினாக பேச்சில் வந்து கவனம் தேவை. நான் செஞ்சிடலாம், செஞ்சிருவேன், எனக்கு தெரியும் நான் அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறதுனால சில இடங்களில் உங்களுக்கு சில சில மன உளைச்சல்களோ அவமானங்களோ ஏற்படலாம். நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் எதை சொல்கிறதுனாலும் சொல்லுங்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் இருக்கும். கல்வி மாணவ மாணவிகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்கு. விருச்சிக ராசி அப்படிங்கும்போது தன்னம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் கொண்ட விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான வாரமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம், ஏன்னா கிரகமாளிகா யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுது. தொழிலில் முன்னேற்றம், லாபம் பெருகும். கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இப்போ ஏற்படுத்தக்கூடிய நாட்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான விஷயம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவியானதாக இருக்கும். ஆனால் உங்கள் மனைவியை வந்து நீங்கள் எப்பயுமே நல்லா பார்த்துக்கிறனால உங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்டங்கள் கைகூடும்.
தனுசு ராசி நேயர்கள், வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளும் தனுசு ராசி நேயர்கள், உங்களுக்கு பணம் கொடுத்த பணம் வரலை, வேலை வாய்ப்பு சரியில்லை, தொழிலில் நஷ்டங்கள் ஏற்படுதுன்னு புலம்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். அது மட்டும் இல்லாது பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்துக்கிட்டு வரனால உங்களுக்கு தொழில் தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் விலகி கொடுத்த பணம் வர்றது, கொடுத்த பணத்தினால உங்களுக்கு நண்பர்கள்ட்ட ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்கள்லாம் விலகும் உங்களுக்கு. அப்படிங்கும்போது ஆஞ்சநேயரை வழிபடும் போது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மகர ராசி நேயர்கள் அப்படிங்கும்போது மனிதா நேயத்துடனும் உண்மையாகவும் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் இந்த வாரம் ராசிக்கு குரு மற்றும் செவ்வாய் பார்வை இருக்கு. அதனால யார்ட்டையும் கோபமாக பேசாதீங்க, நிதானமாக பேசுங்க. எந்த விஷயத்துலையும் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படிங்கும்போது வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் நீண்ட நாளாக இருந்த வந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு விலகக்கூடிய நாட்களாக இந்த நாள் அமையும். சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த வருடம் திருக்கணிதப்படி இரு மார்ச் இருபத்தி ஒன்பது ஏழரை சனி உங்களுக்கு முடியறதுங்கிறது ஒரு ஒரு இனிப்பான செய்தி தான். கும்பராசி நேயர்கள், குற்றச்சாட்டிற்கு ஆளாகாமல் செயல்படும் எண்ணம் படைத்தவர்களாகவும் வல்லுநர்களாகவும் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு சனி ஏழாம் அதிபதி சூரியனோடு இணைந்து பார்ப்பதால வாழ்க்கை துணையால உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், வேகமாக செயல்படக்கூடிய வெற்றியை தரும். நீங்க சில முக்கிய முடிவுகளை எடுப்பதனால உங்களுக்கு சில நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் இறுதியில உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உங்களுக்கு இறைவன் அப்படிங்கிறது இருக்கானா இல்லையான்னு சில நேரங்களில் சந்தேகம் வரும். உங்களுடைய இந்த சந்தேகத்தை தூக்கி ஓரமாக வச்சுட்டு முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். மனசாட்சியோடு செயல்பட விரும்பும் மீன ராசி நேயர்கள், உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதம் வருகிறார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய சனி பகவானால உங்களுக்கு என்ன ஏற்படும், என்ன பாதிப்புகள் ஏற்படுங்கக்கூடிய பயம் நீங்க வச்சுக்க வேண்டியதில்லை. தொழிலில் முன்னேற்றம், வருமானங்கள், அது மட்டும் இல்லாத உங்களுக்கு ப்ரொமோஷன்லாம் ஏற்படக்கூடிய நாட்களாக அமையும். இந்த மாதங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் உடல் நலத்தில் ரொம்ப கவனம் ஏற்படுதுங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உடனுக்குடனே மருத்துவரை போய் பாருங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு ஒரு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுக்கு இன்றைய வருடம் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். நன்றி, வணக்கம்.